ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பெல்காம் பக்கத்தில் ஒரு சிற்றூரில் நடக்கிற ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். அங்கே வந்து சிதம்பர குல்கர்னி அப்படிங்கிற ஒரு பக்தர் வருஷத்தில் ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை Periyava எங்கே இருக்காளோ அங்கே வந்து குரு சரித்திரம் பாராயணம் பண்ணுவார். அது தத்தாத்திரேயரோட சரித்திரம். இதே இடத்துல இன்னொரு பக்தர் வந்திருக்கார். அவரும் குரு சரித்திரம் பாராயணம் பண்றவர். மகாபெரியவர் தன்னோட தொண்டர்கிட்ட சொல்றார், இவன் பாராயணம் பண்றது என்னோட சரித்திரத்தை, சாமமூர்த்தி சாஸ்திரிகள் எழுதினாரே Periyava சரித்திரம்னு, அதை பாராயணம் பண்ணுவார். இது வரைக்கும் எழுபத்தி ரெண்டு தடவை பாராயணம் பண்ணியிருக்கானா. Periyava சொல்றார், இன்னைக்கு பண்ண போறது எழுபத்தி மூணாவது பாராயணம் அப்படிங்கிற. Periyava சரித்திரத்தை படிக்கிறது, Periyava பெரியவாங்கிற அந்த நாமத்தை சொல்றதே மிகப்பெரிய தவம். அதற்கெல்லாம் ஒரு கொடுப்பினை இருந்தால்தான் அந்த நாமத்தையே நாம் சொல்ல முடியும். mahaperiyava mahaperiyava அந்த பேரை சொல்றதற்கு பத்தில, அந்த பேரை சொல்கிற போது, அனுபவித்து சொல்கிற போது, பரவசத்துடன் சொல்கிற போது அந்த Mahan நம்மிடையே இருக்கிறார், நமது குறைகளை அகற்ற வல்லவர் அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே சூட்சுமமாக புரியும். ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாலே சில சமயத்துல நம்ம நினைக்கிற விஷயம் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது.
நாளைக்கு ஒரு விருந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னா அந்த விருந்தில் நமக்கு தேர்வான சில விஷயங்கள், நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பண்ண போகிறான்னாலே சில பேருக்கு பா ரொம்ப நாள் கழிச்சு நாளைக்கு வாரத்தில் இளநீர் பாயசம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கா, ரவா கேசரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிறது சில பேருக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் நினைக்கிறது. இங்கே பாருங்க, mahaperiyava நடமாடும் தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய சரித்திரத்தை படிக்கிறத தனது வழக்கமாக வச்சுருக்கார் அந்த பக்தர். mahaperiyava தொண்டர்கிட்ட சொல்றார், இவனை பத்தி உனக்கு தெரியுமோ? ஒரு பிள்ளையார் சதுர்த்தி, ஒரு சரஸ்வதி பூஜை, ஒரு ராமநவமி, ஒரு ஜென்மாஷ்டமி, இப்படி எந்த ஃபங்க்ஷன் வந்தாலுமே எந்த பண்டிகை வந்தாலுமே இவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? பிள்ளையார் படத்தையும் சரஸ்வதி படத்தையும் ராமனோட படத்தையும் கிருஷ்ணனோட படத்தையும் வச்சு பூஜை பண்ண மாட்டான். பின்ன பிள்ளையார் சதுர்த்தி பிள்ளையார் படத்தை வச்சு தானே பூஜை பண்ணணும், நமக்கு அப்படிதானே தெரியும். சரஸ்வதி பூஜைக்கு சரஸ்வதி படத்தை வச்சு தானே பூஜை பண்ணணும். ராமநவமி அப்படின்னா ராமரோட படம், ஜென்மாஷ்டமி கோகுலாஷ்டமி அப்படின்னா கிருஷ்ணரோட படம், இதுதான் நமக்கு தெரியும். ஆனால் பாருங்க, இந்த Periyava பக்தர் Periyava சொல்றார், இப்படி எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் எந்த பண்டிகை வந்தாலும் என்னோட படத்தை வச்சு தான் இவன் பூஜை பண்ணுவான். எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பிள்ளையார் சதுர்த்திய Periyava படத்தை வச்சு தான் பூஜை பண்ணுவார். இப்போ வந்திருக்கார் பக்தர், குரு சரித்திரம் எழுபத்தி ரெண்டு தடவை பாராயணம் பண்ணிட்டு எழுபத்தி மூணாவது தடவை பண்ண போறேன்னு சொன்னேன் இல்லையா? அவர் என்ன பண்ணுவாராம், பிள்ளையார் சதுர்த்தி ஆகட்டும் எந்த பண்டிகையானாலும் Periyava படத்தை வச்சு தான் பூஜை பண்ணுவாள். Periyava சொல்ற, இவனுக்கு தெய்வமே நான் தான், என்னதான் தெய்வமா நினைச்சுன்னு இருக்கான் அப்படிங்கிறாராம் Periyava. பெரியவாளே சொல்றார். எப்படிப்பட்ட பக்தி பாருங்க. இதுதான், இந்த பக்தி தான் வேணும் நமக்கு, இந்த பக்தி தான் வேணும். பிள்ளையார் சேர்த்தியா எனக்கு பிள்ளையார் Periyava தான், கந்த சஷ்டியா எனக்கு சுப்பிரமணிய சுவாமி Periyava தான் எனக்கு, ராமநவமிய அந்த ராமபிரான்லாம் எல்லாம் Periyava தான் எனக்கு ராமபிரான். இந்த நினைக்கிற ஒரு மனப்பாங்கு இருக்கு பத்தில, அது வந்து ஒரு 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 பக்தனுக்கு வர்றதுங்கிறது அபூர்வம். அது Periyava சொல்ற, எல்லாம் இவன் என்னை வச்சுதான் பண்ணுவான் அப்படிங்கிற அந்த தொண்டருக்கும் ஆச்சரியம்.
அவர் படிக்க போயிட்டார். எழுபத்தி மூணாவது தடவை பாராயணம் பண்ண போயிட்டார். இந்த விஷயம் பாலு மாமாவுக்கு தெரிஞ்சுதான். பாலு மாமாவுக்கு இந்த விஷயம் அப்போ பாலு மாமா இல்லை நடக்கிற போது வேற எங்கேயோ இருந்திருக்கார் கேம்பில். அவருக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, Periyava தெய்வமாக நினைச்சுண்டு ஒரு பிள்ளையார் சதுர்த்தி, ஒரு சரஸ்வதி பூஜை, ஒரு ராமநவமி, ஒரு ஜென்மாஷ்டமிக்கெல்லாம் Periyava படத்தை வச்சே பூஜை பண்றாருன்னா அவர் யாருன்னு பார்க்கணும், அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேடு தேடுன்னு தேடுறதுக்கு முயற்சி பண்ணாராம். அப்போ மகாவீர் என்ன பண்ணாராம், பாலுக்கு வேற ஏதோ வேலையெல்லாம் கொடுத்துட்டு, நீ இதெல்லாம் தேடாத சொல்லலை, இதெல்லாம் தேடுறது அவன் இல்லை, அவன் நினச்சிட்டு இருக்கான், அவன் போயின்னு இருக்கான், நீ அவன்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதேங்கிறது போல பாலுமாமா இந்த பக்தர் யாருன்னு தேடணும், அந்த பக்தனை பார்க்கணும், பிரதோஷ மாமாவுக்கு இருந்த பக்தி அவருக்கு இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பாலுமாமா தேட முற்பட்ட போது பெரியவருக்கு வேற ஏதோ வேலை கொடுத்து அனுப்பிச்சிட்டாராம். போ இதை பார்த்துட்டு வா, இதை பார்த்துட்டு வா முதல்ல அப்படின்னு நினச்சார். அந்த பக்தர் முடிச்சுட்டு கிளம்பிட்டார். பக்தியில பிரதோஷ மாமா சொல்றோம் பத்தியில, அந்த பக்தி பல பேருக்கு இருந்திருக்கு, நமக்கு தெரியல. அந்த பக்தி தான் Periyava மேல நமக்கு வரணும். எல்லாமே Periyava ன்னு நினைச்சு பாருங்க. எனக்கு சகலமும் Periyava தான். சும்மா நினைக்கிறது மட்டும் போராது, உள்ளுக்குள்ள மனசுல அது இருக்கணும். அது சும்மா யாரை பார்த்தாலும் mahaperiyava சரணம் mahaperiyava சரணம் சொல்றது முக்கியம் இல்லை. உதடுகள் சொல்வது மட்டும் முக்கியம் இல்லை, உள்ளத்திலேருந்து Periyava எழணும், Periyava இருக்கணும், உள்ளத்துக்குள்ள Periyava இருக்கணும். இன்னைக்கெல்லாம் சும்மா வா வார்த்தைக்காக நம்ம எல்லாத்துக்கும் சொல்றோம், Periyava இருக்கார், Periyava என்னை காப்பாற்றுவார், Periyava என்னை பார்த்துப்பார். நாம் எப்படி இருக்கோம்? நம்ம உண்மையா இருக்கோமா? நேர்மையா இருக்கோமா? பக்தி ஸ்ரத்த இருக்கா? ஒரு கஷ்டத்தை பார்த்துட்டு அந்த கஷ்டத்திலேருந்து அவனை மீட்டு கொண்டு வரணும்னு யாருக்கான நம்ம உதவி பண்றோமா? ஒரு வேதம் கற்றவருக்கு உதவி செய்கிறோமா? அதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் நமக்குள்ள இருந்தால்தான் அந்த நல்ல உள்ளம், நல்ல சிந்தனை, நேர்மை, நியாயம், உண்மை இதெல்லாம் இருந்த Periyava நம்மகிட்ட வருவார். அப்ப நமக்கு Periyava தான் எல்லாமுமாக இருப்பார். தீபாவளியா Periyava, நவராத்திரியா Periyava, அம்பாள் இருக்காது Periyava, எல்லாத்துக்கும் Periyava ளை வச்சு வழிபடக்கூடிய அந்த பக்தருக்கு இருந்த எழுபத்தி ரெண்டு பாராயணம் முடிச்சு எழுபத்தி மூணு போனார் இல்லையா, அந்த பக்தி அப்ப நமக்கு வரும். இந்த பக்தி எல்லாருக்கும் வரணும்னு நான் Periyava ளைய பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.